வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக அந்த ஊதிய குழுவை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து 8வது ஊதிய குழு வந்து அமைக்க உள்ளதாக அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஊதிய குழு யார் பண்ணுவாங்க அப்படின்னா மத்திய அரசு வந்து அமைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை மாநில அரசு வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 ஊதிய குழு பே கமிஷன் அமைக்கப்பட்ட. ஃபர்ஸ்ட் பே கமிஷன் அப்படிங்கிறது வந்து 1947ஆம் வருடம் ஸ்ரீனிவாச வரதாச்சாரியார் தலைமையில் அமைக்கப்பட்டது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1947 இடைக்கால அரசு இருந்ததுல இன்டரிம் கவர்மெண்ட் அவங்கள்ட்ட வந்து அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. இந்த ஸ்ரீனிவாஸ் வரதாச்சாரியார் யார்? இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து அப்போ இருந்த ஃபெடரல் கோர்ட், அப்போ வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935, இந்திய அரசு சட்டம் 1935 பிரகாரம் 1937 ஏற்படுத்தப்பட்டது. அது இப்போ இருக்கக்கூடிய, அது பின்னாடி தான் உச்சநீதிமன்றம் வந்தது. உச்சநீதிமன்றம் எப்போ இருந்தது? ஃபெடரல் கோர்ட் ஆஃப் இந்தியா வந்து 1 அக்டோபர் 1937 1937 ஆரம்பிக்கப்பட்டது. அது வந்து பின்னாடி வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆனது. சுப்ரீம் கோர்ட் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க? சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா, இப்போ இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னா 28 ஜனவரி 1950, 28, 26 ஜனவரி கிடையாது, 28. ஸ்ரீனிவாஸ் வரதாச்சாரியார் வந்து அப்போ வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல இந்த ஃபெடரல் கோர்ட் ஆஃப் இந்தியாவோட சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இருந்தவர். இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7th central pay commission. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்ட்ரல் பே கமிஷன் யாருக்கு அப்படின்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கு. இப்போ மத்திய அரசுல வந்து அப்ராக்சிமேட்லி 50 லட்சம் ஊழியர்கள் இருக்காங்க. 65 லட்சம் வந்து பென்ஷன்தாரர், ஓய்வூதியர்கள் இருக்காங்க. இவங்களுக்காக தான் இந்த சென்ட்ரல் பே கமிஷன். 7வது ஊதிய குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா ஜஸ்டிஸ் AK Mathur தலைமையில் அமைக்கப்பட்டது. இது வந்து பிப்ரவரி 2014 அமைக்கப்பட்டது. அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஜனவரி 2016 இருந்து இப்போ 31 டிசம்பர் 2025 வரைக்கும். ஸோ அப்போ 1 ஜனவரி 2026 இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 8th pay commission இருக்குல்ல, ஸோ அதை வந்து அமலுக்கு கொண்டாடுவாங்க. ஸோ ஆல்ரெடி அமைச்சிருக்கணும், இதுவே லேட்டு. இப்போ தான் ஜனவரி 2025 தான் அமைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி இன்னைக்கு பட்ஜெட்டில் வந்து இதை பற்றி தெரிவிக்கலாம், அல்லது விரைவில் அமைக்கப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் டிசம்பருக்குள்ள, இந்த வருஷம் டிசம்பருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணணும். எப்படி இந்த ஊதியத்தை வந்து ரிவைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாலஸ் ஹைக்ராய்டு இவரோட ஃபார்முலாவை தான் யூஸ் பண்ணுறாங்க. இவர் வந்து தான் இவர் ஊட்டச்சத்து நிபுணர். ஒரு ஆவரேஜ் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து இந்த மினிமம் காஸ்ட் ஆஃப் லிவிங்க்கு எவ்வளோ தேவை அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா வந்து டிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மத்திய ஊதிய குழுக்கள் வந்து எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஐக்ராய்டு ஃபார்முலா 1957 இருந்து இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுறாங்க. இதை யூஸ் பண்ணி தான் பேசிக் பே 7000 இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா 18,000 கொண்டாந்தாங்க 7th pay commission மூலமாக. ஸோ இந்த 8th pay commission மூலமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேசிக் சேலரி அது வந்து 18,000 இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 40,000 to 50,000 ஆகலாம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பென்ஷன் வாங்குறவங்க வந்து ஓய்வூதியம் வந்து 9,000 வாங்குறாங்க அப்படின்னா அந்த 9,000ங்கிறது வந்து 25,000 உயரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊதியக்குழு நமக்கு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அமைக்கிறாங்க. ஸோ 8வது ஊதியக்குழு வந்து பார்த்தீங்கன்னா ஊதியக்குழு தலைவர் 2 மெம்பர்ஸ் இருப்பாங்க, 2 உறுப்பினர்கள் இருப்பாங்க. பொதுவாக வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் அல்லது சீனியர் பியூரோக்ராட்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், ஃபினான்ஸ், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் இதில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. பொருளாதாரம், நிதி மற்றும் பொது நிர்வாகம். ஸோ யாருக்கு நல்ல பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2026இல் ஜாயின் பண்ணுறாங்கள புதிதாக, இப்போ 2025இல் நீங்கள் தேர்வு எழுதி அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் வர்றவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி. ஸோ நீங்கள் சேரும்போதே உங்களுடைய சேலரி வந்து மற்றவங்களோட அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த பயன் வந்து இப்போ ஒர்க் பண்ணுறவங்களோட புதுசாக சேர்றவங்களுக்கு தான் அந்த பயன் அதிகம். ஸோ 2026இல் வரக்கூடிய தேர்வுகளை சிறப்பாக எழுதி வரப்போகும் போட்டித் தேர்வுகளை UPSC, TNPSC, SSC or railway or TNUSRB or TRB, MRB போன்ற போட்டித் தேர்வுகளை சிறப்பாக எழுதி வேலையில் சேரும்போது உங்களுக்கு சிறப்பான ஊதியம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நேர்மையான திறமையான அரசு ஊழியராக பெயரெடுக்க வாழ்த்துக்கள். நம்முடைய கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ், வரக்கூடிய யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனுக்குரிய டெஸ்ட் பேட்சஸ் அல்லது சிசாட் கிளாஸஸ் நடக்கும் அது, அல்லது TNPSC எக்ஸாம்ஸ், உங்களுக்கு என்ன தேவையோ எக்ஸாமினேஷன்ஸ், இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WHATSAPP மெசேஜ் அனுப்புங்க. நேரடி வகுப்புகளும் உண்டு, ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு, டெஸ்ட் பேட்சஸ், மெட்டீரியல்ஸ். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.